ஆத்மா, இந்த ஆன்மாவை பற்றி பேசணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஆன்மாவை பற்றி சில உண்மை கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்ன்ட்டு நினச்சேன்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நாங்கள் இதை போன்ற நிறையா பதிவுகளை வந்துட்டு சிவ சூத்திரா யூடியூப் சேனலில் உங்களுக்காக போட்டிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லா பதிவுகளும் பாருங்கள், எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு ஒரு உண்மை கருத்தை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுடைய ஆன்மீக பாதைக்கு நல்ல பலன் அளிக்கும் என்று நினைக்கிறேன். ஆத்மானா என்னது? ஆத்மான்றது இந்த மனம், தேகம், இந்த ரெண்டு விஷயத்துக்கும் புலப்படாமல் இருக்கிறது தான் ஆத்மா. இதை வந்து சிவரூபம் என்று சொல்லலாம். ஏன் இதை சிவரூபம் என்று சொல்லலாம்னா, இது எங்கேயும் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்மளுக்கு முன்னாடியும் இருந்தது, நம்மளுக்கு அப்புறமாவும் இருக்கு, நம்மளோடவும் இருக்கு. நம்ம பார்க்குற உயிர்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஆத்மான்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆத்மா உணர்ந்தவங்களுக்கு இந்த ஆன்மா வந்து மிக அருகில் இருக்குன்ட்டு உணர்வாங்க. அதாவது எட்டி தொடுற அளவுக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த அளவுக்கு நெருங்கி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா இந்த அறியாதவங்க இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு இந்த ஆத்மான்ற தன்மை வந்து இருக்கிறதே தெரியாது. ரொம்ப தூரமா இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் இருக்கிறதுன்றதே அந்த விஷயம் தெரியவே தெரியாது. இந்த ஆத்மா பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்பமும் இருக்காது, துன்பமும் இருக்காது, உலக வாழ்க்கையில எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, பற்றும் இருக்காது. நடுநிலையா இருப்பீங்க. நடுநிலையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஆன்மா உணர்ந்தா மட்டும்தான் முடியும். இப்ப நான் சொல்ற கருத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பிரபஞ்சத்தை எத்தனை பகுதியா நீங்க பிரிச்சாலும் அதனுடைய முழுமைத்தன்மை என்றது எப்பயுமே கெட்டு போகாது. நீங்க எத்தனை பகுதியா பிரிச்சாலும் அது ஒரு முழுமைத்தன்மையா தான் இருக்கும். அதை பிரிச்ச ஒரு பங்கு. இந்த ஆன்மான்றது அந்த பிரம்மத்துடைய ஒரு பகுதி. இப்படி அந்த பிரம்மத்துடைய ஒரு பகுதியா இருக்கிற அந்த ஆன்மா மொத்த முழுமைத்தன்மையும் பெற்று இருக்கிறது தான் இந்த ஆன்மாவுடைய சிறப்பு. ஒரு குளத்து நீர்ல தாமரையோட இலை எப்படி தண்ணீர் ஒட்டாம இருக்கோ அதே போலதான் இந்த ஆன்மான்ற ஒரு விஷயம் இந்த உலக வாழ்க்கையில ஒட்டாம இருக்கும். இந்த ஆத்ம ஞானத்தை நம்ம பெற்றுட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு வினையும் இருக்காது. நீங்க நன்மையோ தீமையோ, நல்வினையோ தீவினையோ, அந்த தீவினை எல்லாமே வந்து தொலைஞ்சு போக ஆரம்பிச்சிடும்.
இங்க நடக்கிறது எல்லாமே உங்க உடலால ஏற்படுறது மட்டும்தான்ட்டு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு. உங்க ஆன்மாக்கு இதனால எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. உங்கள் ஆன்மா அந்த தன்மையில தான் இருக்கும். இந்த மனசு என்றது எந்த உயரத்துக்கு போனாலும் இந்த ஆன்மான்றது அதை விட உயர்ந்த இடத்துல இருக்கும். மனசை விட ரொம்ப உயர்ந்ததா இருக்கும் இந்த ஆன்மா. இந்த ஆன்மாவை தெரிஞ்சுக்கிறத விட எந்த ஒரு பெரிய அறிவும் கிடையாது, பெரிய ஞானமும் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலேயே இருக்கிற ஞானம் இருக்குன்னு அப்படின்னா இந்த ஆன்மாவை உணர்றது மட்டும்தான். ஞானிகளோட ஒவ்வொரு செயலையும் இந்த ஆன்மாவை பற்றி குறிக்கப்படுது. இந்த ஆன்மாவை உறுதிப்படுத்தின எந்த ஒரு ஞானியும் ஒவ்வொரு செயலும் அவ்வளவு தெளிவா செஞ்சிருப்பாங்க இந்த ஆன்மா உணர்ந்தவங்க. ஆனா இந்த உலக வாழ்க்கையில ஈடுபடுறாங்க இல்லையா, நார்மலா இந்த உலகத்துல இருக்கிறவங்க, அவங்க கிட்ட இந்த ஆன்மாவுடைய அடையாளமே உங்களால பார்க்க முடியாது. ஆன்மானா என்ன, ஆன்மாவுடைய தன்மை என்னன்ற ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில இருந்துட்டு உலக வாழ்க்கையில சஞ்சாரிச்சுக்கிட்டு மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் இந்த ஆத்மான்ற ஒரு கான்செப்ட் இருக்குன்னே தெரியாது. நீங்களே உங்களை சுத்தி பாருங்க, உங்களை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கீங்க, ஆன்மானா என்ன, ஆன்மீகம்னா என்னன்ட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களை சுத்தி உங்க கூடயே இருப்பாங்க. எத்தனை பேருக்கு அதுல நாட்டம் இருக்கு, எத்தனை பேருக்கு இந்த உலக வாழ்க்கையில மட்டும்தான் நாட்டம் இருக்கு? இந்த ஆன்மானா என்னது, பரிணாம வளர்ச்சின்னா என்னது, இந்த உடல் எப்படி உருவாச்சு, எங்கிருந்து வந்து அந்த ஆன்மாகப்பட்டது இந்த உடலுக்குள்ள வந்தது, மறுபடியும் எங்க போகுது, அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு சிந்தனையும் சுத்தமா இருக்கவே இருக்காது. ஆன்மாவை அறிஞ்சவங்க தனக்குள்ள இருக்கிற ஆத்மா, அந்த ஆத்மாவுடைய தன்மை தான் பிற உயிர்களிலும் இருக்கு. அப்போ நமக்குள்ள இருக்கிறது தான் பிற உயிர்களுக்குள்ளேயும் இருக்கு, வெவ்வேறு தன்மையில இல்லை, ஒரே தன்மையில தான் இருக்குன்னு புரிஞ்சிக்க ஆரம்பிப்போம். நம்மளுக்கு ஒரு ஆத்மா, மற்ற ஜீவராசிகளுக்கு ஒரு ஆத்மா, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆத்மானா ஒண்ணுதான். ஆத்மாவுடைய தன்மைகள்னா அவ்வளவுதான். பிரபஞ்சம் பிரம்மம் சொல்றோம் இல்லையா, அந்த தன்மை தான் ஆத்மாவுடைய தன்மை. அதை எத்தனையா பிரிச்சு எத்தனை உயிர்களுக்குள்ள செலுத்தினாலும், பூச்சிகள்ல, பறவைகள்ல, மனிதர்கள்ல எத்தனை இதுக்குள்ள புகுத்தினாலும் அந்த ஆன்மாவுடைய தன்மை ஒன்னாத்தான் இருக்கும். அந்த பிரபஞ்சத்துல இருக்கிறதும் உங்களுக்குள்ள இருக்கிறதும் மற்ற உயிரினங்களுக்குள்ள இருக்கிறதும் எல்லாமே அந்த பிரபஞ்சத்துடைய ஒரு துளி தான். அதாவது ஆத்மான்ட்டு சொல்றோம் நம்ம. நமக்குள்ள என்ன இருக்கோ அந்த உயிருக்குள்ளேயும் அதே தான் இருக்கு.
ஆத்மா உணர்றதுக்கான முதல் படியே இதுதான். நமக்குள்ள இருக்கிற மாதிரி எல்லா உயிர்களுக்குள்ளேயும் ஒரே தன்மையா தான் இருக்கு. ஏன் ஒரே தன்மையா இருக்குன்னா, எல்லா ஆன்மாவும் இந்த பிரம்மத்திலிருந்து வந்த ஒரு துளி. அந்த ஒரு துளி தான் எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்றதுனால அது எல்லா உயிரினமும் ஒண்ணுதான். இந்த ஆன்மாக்கு எந்த ஒரு மயக்கமும் கிடையாது. உலக பொருளை பார்த்து எந்த ஒரு மயக்கமும் கொள்ளாது. அதே மாதிரி ரொம்ப தெளிவா இருக்கும். நம்ம தான் வந்து இந்த மனம்னால தெளிவில்லாம இருப்போமே தவிர்த்து அந்த ஆன்மா வந்துட்டு மிக தெளிவா இருக்கும். அது எப்படி தெளிவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் உங்க கையில கொடுத்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வம் கொடுத்தாலும் உங்ககிட்ட சரி, அது வந்து ஒரே மாதிரி தான் பாவிக்கும். அது வந்து பொருள் விலை உயர்ந்த பொருளுன்னு பார்க்காது. அதே மாதிரி எவ்வளோ செல்வம் வந்தாலும் இவ்வளோ காசு பார்க்காது. அந்த ஆன்மாக்கு அந்த யோசிக்கிற தன்மைன்றது எதுவுமே இருக்காது. எது கொடுத்தாலும், விலை உயர்ந்த பொருள் கொடுத்தாலும் விலை அற்ற பொருள் கொடுத்தாலும் எல்லா பொருளையும் ஒரே தன்மையா பாவிக்கிறது தான் ஆன்மாவுடைய ஒரு பெரிய சிறப்பான குணம். அதுக்கு எந்த ஒரு மயக்கமும் கிடையாது, எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. தெளிவா இருக்கும், மயக்கமற்று இருக்கும். இது ஆன்மாவுடைய ஒரு பெரிய பண்பு. ஆன்மா என்பது ஒரு மேல் தளத்துல செயல்படக்கூடியது. அது அதோடைய பிறப்பிடத்தை தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. அதோடைய பிறப்பிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரபஞ்சத்திலேருந்து வந்தது இல்லையா, ஸோ அந்த இடத்த தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆன்மா எப்பயுமே அதனுடைய மூலத்தை தான் எப்பயுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மூலத்தோட எப்ப இணைய போறோம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த உடலும் மனமும் கீழ்த்தளத்துல இயங்கக்கூடியது. கீழ்த்தளம்னா என்னன்னா, இந்த பூலோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இயங்குகிறது தான் இந்த உடலும் மனமும். இந்த உடம்பும் மனசும் என்பது இந்த ஆன்மாவை எப்பயுமே மூலத்துக்கிட்ட போக விடாம தடுத்து பிடிச்சி வச்சிருக்கும். ஏன்னா இந்த உலக பகுட்டு, உலக ஆசை, அதனால இந்த மனமும் உடலும் எப்பயுமே இந்த ஆன்மாவை அது வந்த இடத்துக்கு போக விடாம இந்த உலகத்திலேயே பிடிச்சி வச்சு சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த ஆன்மா ஆகப்பட்டது அந்த பிரம்மத்தோடைய காட்சியை பார்க்க முடியும். ஆனா இந்த பிரம்மத்தோடைய காட்சியை பார்க்க விடாம இந்த உலக பற்றுகளையும் உலக ஆசைகளையும் காமிச்சு இந்த ஆன்மாவை பிரம்மத்தோட கலக்க விடாம நிப்பாட்டி வச்சுக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. ஒரு மனிதனுக்கும் ஒரு பிரம்மத்துக்கும் ஒரு நடுவில் ஒரு சுவர் எழுப்பி இருக்கிறது இந்த மாயை. இந்த மனமாகப்பட்ட மாயை ஒரு பெரிய சுவர் எழுப்பி இருக்கும். அதனால பிரம்மத்துடைய காட்சியை நம்மளால பார்க்க முடியாம போயிடுது. ஒரு மனிதன் யோகம் பயின்று பயிற்சி செஞ்சு வந்தான்னா அதை பார்க்க முடியும். உடலும் மனமும் எப்பயுமே இந்த உலக விஷயத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். ஆன்மா வந்து உங்களை உயர்ந்த பண்புக்கு உயர்த்தும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பாதை உங்களுக்கு உதவும். உலக வாழ்க்கை உலக ஆசையில தெரிஞ்சுக்கிட்டே இல்லாம இந்த ஆன்மாவை பத்தி உணரலாம். உடலும் மனமும் வச்சு இயங்கும் பொழுது நீங்க இந்த உலகத்துடைய விஷயத்துல மட்டும்தான் சுத்திக்கிட்டு இருப்பீங்க. இந்த உலக விஷயத்தை தவிர்த்து உங்களால வேற எதுவுமே யோசிக்க முடியாது. எப்போ நீங்க உண்மையான ஒரு யோக வழியை கத்துக்கிட்டு அந்த யோக வழியில பயணம் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் உங்க ஆன்மா என்ற அந்த உணர்வு, அந்த உணர ஆரம்பிச்சாதான் உங்களால அந்த அடுத்த நிலை என்ற நிலையை பத்தி யோசிக்க முடியும். ஒன்ஸ் அந்த ஆன்மா விழிப்புன்றது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அது வந்துட்டு அதுக்கான பாதையை வந்து அது காமிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம அதுவே வந்து உங்களை வழிகாட்டி கூட்டிட்டு போகவும் ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த ஆன்மீக பாதையில வழி. இதை விட்டுட்டு இந்த வீடு பேரு அடையிறதுன்ற ஒரு விஷயத்தை பண்ணாம நிறைய சித்துக்கள் வந்துட்டு இந்த பாதையில செல்லும் போது கிடைக்கும். இந்த சித்துக்களை வச்சு மறுபடியும் இந்த உலக விஷயத்துக்காக நம்ம மறுபடியும் பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வினைகள் சேர்ந்துக்கிட்டே வர ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சித்துக்கள்னா மாந்திரிகமும் வந்துட்டு ஒரு சித்து தான். அதே மாதிரி வசியம் ஒரு சித்து, தூர திருஷ்டின்னு சொல்லுவோம், அது ஒரு சித்து. அந்த மாதிரி பல சித்துக்கள் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. அதை ஹீலிங்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு சித்து. ஸோ அந்த சித்துக்கள் எல்லாம் வச்சு நம்ம வந்து நம்மளுக்கு சித்து கிடைச்சிருக்கு, நம்ம இதை பயன்படுத்தலாம், மக்களுக்கு யூஸ் பண்ணலாம், மக்களுக்கு இது பண்ணலாம், அது பண்ணலாம். நீங்க அதை நோக்கி போக ஆரம்பிச்சீங்கன்னா மறுபடியும் நீங்க இந்த உலக வாழ்க்கையில வந்து மாட்டிக்க ஆரம்பிப்பீங்க. மறுபடியும் இங்கேயே தான் சுழல் என்ற சுழற்சியில மறுபடியும் மறுபடியும் சுற்றி வர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால எப்பயுமே எந்த ஒரு சித்து கிடைச்சாலும் நம்மளுக்கு அந்த சித்தை வந்துட்டு எங்கேயுமே பயன்படுத்த கூடாது. ஆன்மீகம்ன்ட்டு வந்துட்டா ஆன்மா உணர்ற பணியை மட்டும்தான் பார்க்கணும். இந்த சித்துக்களை எல்லாம் வந்து தேடி அலையக்கூடாது. அதாவது சூன்யம் என்ற கடைசி நிலையில போய் அடையிறது எப்படின்னு பார்க்கணுமே தவிர்த்து இந்த மாந்திரீகம், இந்த சித்துக்கள் அதெல்லாம் ஆன்மீகமே கிடையாது. அதுக்குள்ள போய் மாட்டிக்கவும் கூடாது. ஆன்மாவை உணரணும், ஆன்மா வந்து விழுப்படையணும், அந்த நிலையில போய் சேரணும். இறைவன் எப்படி இருப்பாருன்னா ஒரு சூரியன் மாதிரி, ஒரு நெருப்பு பிளம்பா, ஜெகஜோதியா. அதை தான் ஒரு பாட்டிலும் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. எட்டு திக்கும் ஈராறு லோகமும் முட்டி தளம்பி முளைத்த இந்த ஜோதியை கட்டித்தன் அக்கத்தில் வைத்தால் கருத்தில் வையார். இந்த ஆன்மாகப்பட்டது எப்படின்னா அந்த சூரியன்ல இருக்கிற ஒரு துளி மாதிரி.
அந்த ஆன்மான்றது அந்த முக்தி நிலை அடையும் போது அந்த சூரியன் என்ற பிரகாசத்துல போய் கரைஞ்சிடும். ஆத்மா சம்பந்தப்படாத எந்த ஒரு விஷயமே இந்த உலகத்தை சார்ந்த விஷயமா இருக்கு. அதே மாதிரி இந்த உடல் என்பது ஒரு கருவி, இந்த மனம் என்பது இந்த மாயை. நம்ம இந்த உடல் மனம் தான் எல்லான்ட்டு இந்த நினைச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையில அப்படியே இருக்கிறதுனால நம்ம இந்த உலகத்துல சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். உடல் என்பது ஒரு கருவின்னு தெரியும், மனம் என்பது ஒரு மாயைன்னு தெரியும். எதுக்கு நம்ம ஆன்மாவை எடுத்துட்டு போயிட்டு அந்த பிரபஞ்சத்தோட சேர்க்கிற கருவி தான் உடல். இந்த மனதை வச்சு இந்த உடலை வச்சு எடுத்துட்டு போயிட்டு சேர்க்கணும்ன்றது தான் முக்கியம். இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற சுகத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையுடைய பொருளே தெரியாம மறுபடியும் இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை தேடி போக வேண்டியதாயிடும். ஆன்மா புண்ணியமும் இல்லை, பாவமும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அது எப்பயுமே சாஸ்வதமானது. ஆத்மாவை எந்த ஒரு செயலாலையும் உணரவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் தியானம். தியானத்தின் மூலமா மட்டும்தான் உங்க ஆன்மாவை உங்களால உணர முடியும். இந்த பிரபஞ்சம் சொல்றோம் இல்லையா, பேரண்டம்னு சொல்றோம். இந்த பேரண்டத்துடைய ஒரு சின்ன துளி தான் இந்த ஆன்மா. இந்த ஆன்மாவை பெரிதாக்குன நிலை தான் இந்த பிரபஞ்ச சக்தி. அப்போ உங்க ஆன்மா வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நீங்க உணரணும். நம்ம வந்துட்டு இத உணராம நம்ம இந்த உலக வாழ்க்கையில சஞ்சாரிச்சு நம்ம வந்து இந்த ஆன்மாவுடைய பலனை உணராம நம்ம இங்க சுத்திக்கிட்டு இருக்கோம். பொதுவா ஒரு மனிதன் எதை தேர்வு செய்யறானோ அதை நோக்கி தான் அவன் வாழ்க்கையே நடக்க ஆரம்பிக்கும். மனிதனுக்கு தேர்வு செய்ய ரெண்டு விஷயம் இருக்கு, ஒரு பேரின்பம், ஒன்று சிற்றின்பம். அவன் எதை தேர்வு செய்யறானோ அவனுடைய வாழ்க்கை அதை நோக்கி அமைய ஆரம்பிச்சு. இப்போ மனிதன் வந்துட்டு பேரின்பத்தை தேர்வு செய்தான்னா வீடு பேரு அடைவது எப்படி, அதுல எப்படி உயர்ந்த நிலை போறது, அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சு. இந்த சிற்றின்பத்துல நாட்டம் இருக்கிறவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவாங்கன்னா, இந்த விஷய சுகம், விஷய சுகம்னா இந்த உலக விஷயங்கள், உலகத்து நடக்கிற விஷயங்கள், ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறது, படத்துக்கு போறது, பார்ட்டி பண்றது, விஷயத்துல நாட்டம் அதிகமா இருந்து அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. பட் சிற்றின்பத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சிற்றின்பத்துல ஒரு பலனுமே இருக்காது. இன்னைக்கு போறோம், நம்ம வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்றோம், இந்த தேகம் வந்து அந்த சுகத்தை அனுபவிக்குது, மனம் வந்து சந்தோஷப்படுது, வந்துடுது. ஆனா பேரின்பத்தை அடையும் போதுதான் உங்களுக்கு அந்த ஞானம் என்ற ஒரு விஷயம் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களை நோக்கி ரெண்டு விஷயம் இருக்கு, பேரின்பம் இருக்கு, சிற்றின்பம் இருக்கு. நீங்க உயர்ந்த நிலை, ஆன்ம நிலை உயர்வு அடையணும், இந்த துன்பங்கள்ல இருந்தெல்லாம் விலகி இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்துட்டு பேரின்பத்தை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும்.
இல்லை, எனக்கு அதை பற்றியெல்லாம் பெருசாக எந்த கவலையுமே இல்லை, நான் வந்து இந்த உடல் சுகம்தான் எனக்கு அதிகம் தேவை, மனதோடைய மாயை தான் எனக்கு அதிகமாக தேவை, எனக்கு பிரச்சனையை பற்றியெல்லாம் கவலை இல்லைன்னு இருந்தீங்கன்னா நீங்கள் சிற்றின்பத்தை நோக்கி உங்களுடைய மனம் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கேற்ற வினைகள் வந்து சேர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சிற்றின்பத்தில் இருக்கிறவங்கள பெருவாதியா பார்த்தீங்கன்னா ஒரு அழியக்கூடிய பொருள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு வாகனங்கள், உதாரணத்துக்கு இந்த பூமியில இருக்கிற பல விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் செல்வம், அந்த மாதிரி வந்துட்டு அந்த அழியும் பொருள் மீது நாட்டம் அதிகமாக வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பேரின்பத்துல நோக்கி பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கோடியில ஒருத்தர் தான் இருப்பாங்க. எல்லாராலையும் பேரின்பத்துல பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு அந்த விஷயத்து மேல உண்மையான அந்த நாட்டம்ன்றது வந்துட்டு வராது. ஸோ பேரின்பம்னு ஒன்று இருக்கு, அதுல போயிட்டு பயணிக்கணும், அந்த மாதிரி அந்த ஒரு நாட்டம்ன்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் அகத்தியர் வந்து பாடியிருப்பார், கோடியிலே ஒருவரப்பான்ட்டு. ஸோ இந்த ஞானத்தை தேடி போறவங்க வந்துட்டு எல்லாராலையுமே போக முடியாது, கோடியில ஒருத்தரால தான் போக முடியும். இந்த உலகத்துல நிறைய நீங்க போலின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் ஆன்மாவை உணர்ந்துட்டேன், நான் பரபிரம்மத்தை பார்த்துட்டேன், இறைவனை பார்த்துட்டேன், பிரபஞ்சம் என்னன்ட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா இந்த உலக விஷயத்திலேயே ரொம்ப அதிகமா ஈடுபட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற குருமார்கள் என்று சொல்லிக்கிறவங்க அப்படிதான் இருக்காங்க பெரும்பாலானவங்க. பகட்டான நகைகள் அணிஞ்சுக்கிறது, பகட்டான வாழ்க்கை வாழ்றது, இதுதான் அவங்களோட தொழிலா இருக்கு. ஆன்ம முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு முயற்சியும் அவங்க கிட்ட இல்லை. மற்றவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும் போதும் அது தவறாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்களுக்கு அது தெரியாது. ஆத்மா உணரணும், உண்மையாவே ஆன்மா உணரணும், பரமாத்மா கிட்ட போய் சேரணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்துல ஒருத்தராக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது மிக மிக கடினம். ஒரு குரு என்ற பட்டத்தை வச்சுப்பாங்க, நான் அதை உங்க ஆன்மா வளர்ச்சிக்கு வந்து நான் சொல்லித்தரேன்ட்டு வெறும் தம்பட்டம் அடிச்சுப்பாங்க. இத நிறைய பேர் உணர்றதே இல்லை. நிறைய பேர் வந்து நான் அறிவாளின்னு சொல்லிப்பாங்க, ஆனா யார் இந்த உண்மையான குருன்னு அந்த விவரத்தை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த உடலை ஒரு கருவியா வச்சு இந்த ஆன்மா இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஆன்மாகப்பட்டது அந்த பரம்பொருள் என்ற விஷயத்துக்கு பயணிப்பதற்காக இந்த உடலை வந்து பயன்படுத்துது. இப்போ இந்த ஆன்மா வந்து இந்த உடலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான் பிரச்சனையே. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் இருக்கு பற்றை மாற்றி, இந்த உலக பற்று உலக ஆசையை மாற்றி நம்ம இந்த ஆன்மாவுக்கு விழிப்படைய இந்த இயந்திரத்துக்கு தேவையான அந்த வேலையை செய்வதற்காக நம்ம செய்யணுமே தவிர்த்து, நம்ம வந்து இந்த உடலை மனம்ன்ற மாயையோட சேர்ந்து இந்த உலக விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ஆனா இந்த ஆன்மான்றது உள்ள வந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கும். என்னடா இது, இந்த இயந்திரத்தை நான் வந்து மூலத்துக்கு பயன்படுத்துறதுக்காக, அந்த பிரபஞ்சத்துக்கு போறதுக்காக இந்த இயந்திரத்தை நான் எடுத்தனே, ஆனா இந்த இயந்திரம் வந்து நான் என்னுடைய நோக்கத்துக்காக பயன்படலையே. இப்போ ஒரு ஊருக்கு நீங்க போகணும்ன்ட்டு விரும்புறீங்க. ஸோ என்ன பண்றீங்க, அந்த ஊருக்கு போக வேண்டிய பஸ்ஸை வந்து ஏறி உக்காடுறீங்க. அந்த ஒரு 200 கிலோமீட்டர் தூரம் இருக்கு அந்த ஊரு. உடனே என்ன பண்றாங்க, அந்த பஸ் வந்து எடுக்கிறாங்க. சரி ஓகே, 200 கிலோமீட்டர்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துல நம்ம போய் சேர்ந்துடலாம் என்ற நோக்கத்துல நீங்க ஏறி உக்காந்துருக்கீங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பஸ் ஆகப்பட்டது நேரா வந்து அந்த ஊருக்கு போகாம போகுது, ஒவ்வொரு ஊரா நின்று நின்று போகுது. அதுக்கப்புறம் வாகனம் வந்து பழுதடையுது, லேட் ஆகுது. 6 மணி நேரத்துல போய் சேர வேண்டிய ஊருக்கு உங்களுக்கு 10 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் கூட பாதி தூரம் கூட கிடக்கல நீங்க. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்? அதே மனநிலை தான் இந்த ஆன்மாகப்பட்டதுக்கும் இருக்கும். ஏன்னா இந்த உடல் என்ற இயந்திரத்தை எடுத்து அது வந்து இந்த ஆத்ம சாதனை செய்து அந்த உயர்ந்த நிலைக்கு போகணும்ன்ட்டு நினைச்சு முயற்சி செய்யும் பொழுது நம்ம இந்த உலக சிற்றின்பம் என்ற சின்ன விஷயத்துல மாட்டி நம்ம இந்த ஆன்ம முன்னேற்றம் என்ற அதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம உலக சிற்றின்பத்திலேயே உழண்டு நம்ம வந்துட்டு இந்த உடலாகப்பட்ட இந்த இயந்திரம் பழுதாகி இந்த ஆன்மா ஆகப்பட்டது வெளியில வந்து போயிடுது, அடுத்த இயந்திரத்தை தேடி. ஸோ மரணம் என்ற ஒரு விஷயம் வந்து நடந்துடுது. இதுதான் உண்மையாவே அந்த ஆன்மாக்கு ஆகிற நிலை. இந்த உலக பற்றில இல்லை உலக இன்பத்துல சுற்றி திரியிறவங்களுடைய ஆன்மாவுடைய நிலை. உங்க மனதை நீங்க வந்து வெளியில சுத்துறத நிப்பாட்டுறது ரொம்ப கடினம். மனதாகப்பட்டது உங்க ஐங்கருவிகளால செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஐங்கருவிகளையும் நிப்பாட்டி நீங்க வந்து உங்க மனதை உங்க ஆன்மாவின் நோக்கி மாற்றும் பொழுது, அதாவது உள்முகமா மாற்றும் பொழுது உங்க ஆன்மா வந்து விழிப்படைய ஆரம்பிக்கும், உங்க மனம் அடங்க ஆரம்பிக்கும். உங்க மனம் அடங்க ஆரம்பிச்ச உடனே உங்க ஆன்மா வந்து விழிப்படைய ஆரம்பிக்கும். இதுக்கு எந்த ஒரு போதனைகளோ எந்த ஒரு புத்தகமோ இல்ல எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பலன் கொடுக்காது. ஒரு உண்மையான குரு அது செய்யற வழி, உங்க மனம் ஒத்துழைக்கணும். இந்த 3 விஷயம் நடந்தா மட்டும்தான் உங்களால அந்த உள்முகமா உங்களை நோக்கி உங்களுக்கு பார்க்கணும்ன்றது தோண்ட ஆரம்பிக்கும். இத எந்த ஒரு மந்திரங்களும் இல்லாம இதை தியானம் பண்ணி நீங்க உள்முகமா போக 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 உங்க ஆன்மா உங்களுக்கு காட்சி அளிக்கும். யாரு உங்க மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய தீய எண்ணங்களை நிறுத்தி ஆழ்ந்த தியானத்துல போறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆன்ம விழிப்புன்றது வர ஆரம்பிக்கும். உங்களுடைய மூச்சு காத்து கூட உங்க ஆன்மாவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? மனிதன் உயிர் வாழ்றதே இந்த மூச்சை வச்சுதான் நம்ம எல்லாருமே சொல்றோம். ஆனா அது கிடையாது. அந்த மூச்சு இயக்கத்துக்கே உங்க ஆன்மா வழி கொடுக்குது, இல்லை உங்க ஆன்மானால தான் இந்த மூச்சு காத்தே இயங்குதுன்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால அதை நம்ப முடியும்? ஒரே நெருப்பு தான், அது ஒவ்வொரு பொருள்ல இருக்கும்போது ஒவ்வொரு வெடிவம் வருது. அதே மாதிரி காற்று ஒண்ணுதான், அது எங்க நுழையுதோ அதுக்கேற்ற மாதிரி வடிவம் மாறுது. அதே போலதான் ஆன்மாவும் தான் வந்து எந்த உயிர்க்குள்ள பிரவேசிக்கிறதோ அந்த உயிர்களுக்கு ஏற்றவாறு அதனுடைய வடிவத்தை மாத்திக்குது. இப்போ சூரியன் எப்படி தூசு அதெல்லாம் எதுவும் படியாதோ அதே மாதிரி இந்த ஆன்மாக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆனா இந்த மனதுக்கு மட்டும்தான் இந்த பாதிப்புகள், கவலைகள் எல்லாமே. இது எப்படி ஆன்மா வந்து பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனம் விழித்து வெளி உலகத்துல சஞ்சாரிக்கும் பொழுது இந்த ஆன்ம முன்னேற்றத்திற்கான தடையா இருக்கும். இந்த ஆன்ம முன்னேற்றம் தாமதமாகும். ஏன்னா நம்ம உள்முகமா ஆன்மாவை உணர்வே இல்லையே. உள்முகம் ஆன்மா உணர்ந்தா தானே அதோடைய முன்னேற்றம் வந்து ஆரம்பிக்கும். நம்ம அதை உணராம வெளியே சுத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மனதை அப்போ அதுக்கேற்ற வினைகளை தான் அதை சேர்த்துக்கிட்டே இருக்குமே தவிர்த்து இந்த ஆன்ம முன்னேற்றத்தை பத்தி அது யோசிக்காது. அதனால நம்மளுக்கு இந்த ஆன்ம முன்னேற்றம் தடையா நிற்கும். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு துன்பம்ன்றதே வராது. இந்த கண்ணு, மூக்கு, வாய், காது இதெல்லாத்தையும் வச்சு நம்மளால வந்து நம்ம ஆன்மாவை காண முடியாது. இறைவனுடைய இருப்பை வந்து நம்ம நம்புறோம்னா இந்த ஆன்மாவை உணர முடியும். நம்மளோட ஒரு பெரிய சக்தி இருக்குன்ட்டு நம்ம நம்ப ஆரம்பிச்சோம்னா அந்த சக்தி தான் நம்மளுக்குள்ளேயும் இருக்குன்னு நம்மளால நம்ப முடியும். அதே தான் அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்மாவை உணர்றதுக்கு நல்ல ஒரு பயிற்சி வேணும், தீராத வைராகியம் வேணும், நல்ல தவம் வேணும். அப்படி இருந்தாதான் உங்களால வந்து இந்த ஆன்மாவை உணர முடியும். ஏன்னா ஒவ்வொரு நொடியும் இந்த மனம் உலக பந்தத்துல தள்ளிக்கிட்டே இருக்கும், பற்றுல தள்ளிக்கிட்டே இருக்கும். பார்க்குற இடம் முழுவதும் நம்மளுக்கு ஆசையை தூண்டும். உங்க மனமாகப்பட்டது வெளிப்படையா செயல்படும் போது ஒவ்வொரு நொடியும் 1000 பந்தங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பந்தங்கள் ஏற்படும் பொழுது பற்று உருவாகுது. அந்த பற்று உருவாகும் பொழுது உங்களுக்கு துன்பங்கள் வருது. துன்பங்கள் வரும்போது வினைகள் சேர ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம வந்துட்டு இந்த ஆன்மாவை உணரணும்ன்ட்டு நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல அதை நம்பணும். நம்மளோட ஒரு சக்தி இருக்கு, பரம்பொருள்னு ஒண்ணு இருக்குன்னு நம்பினாதான் அப்போ நம்மளுக்குள்ள அது அந்த ஆன்மான்றது இருக்கிறது உணர முடியும். இரண்டு நண்பர்கள் வந்து ரொம்ப தூரம் காட்டுல நடந்துகிட்டே இருந்தாங்க. ஓய்வே இல்லாம பல மணி நேரங்கள் நடந்துகிட்டே இருந்தாங்க. நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு அழகான மாமரம் பார்த்தாங்க. அந்த அழகான மாமரத்துல நிறைய மாம்பழம் இருந்தது.
இரண்டு நண்பர்கள்ல ஒருத்தன் வந்து என்ன பண்ணா, மாம்பழங்களை பார்த்துட்டு ஐயோ மாம்பழம் இவ்வளோ இருக்கே, சுவையா இருக்கும் போல இருக்குன்னு கிடக்கிற மரத்துல ஏறி மாம்பழத்தை சுவைக்க ஆரம்பிச்சான். இன்னொரு நண்பன் என்ன பண்ணான்னா, கம்முன்னு வந்துட்டு போயிட்டு அந்த மரத்துக்கு கீழே ஓய்வு எடுக்கலான்ட்டு கண்ணை மூடிட்டு சும்மா உட்காந்துட்டான். இந்த மரத்து மேலே ஏறின நண்பன் என்ன பண்ணா, ஒவ்வொரு பழமா பறிச்சு பறிச்சு அதை சுவைச்சு இந்த பழம் நல்லா இருக்கு, அந்த பழம் நல்லா இருக்குன்ட்டு சுவைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இந்த பக்கம் இந்த கிளையிலேருந்து அந்த கிளைக்கு தாவுறது, அந்த மாதிரி தாவி தாவி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் ஆச்சு. கொஞ்ச நேரம் ஆகிட்ட அப்புறம் மறுபடியும் கிளம்பணும். கிளம்பும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கீழே உட்கார்ந்த நண்பன் வந்துட்டு அவனுடைய சோர்வெல்லாம் நீங்கி வேகமாக வந்து நடக்க ஆரம்பிச்சான். இந்த கிளைக்கு கிளைக்கு சாவி மாம்பழம் சாப்பிட்ட நண்பன் அவன் வயிறு ரொம்பிடுச்சு. அவனால் வந்துட்டு நடக்க முடியல, சோர்வு தீரலை. ஏன்னா அவன் வந்து ஓய்வே எடுக்கல. அதனால அவனால வந்துட்டு ஓய்வு எடுத்த நண்பனுக்கு ஈக்குவலாக அவனால நடக்க முடியாம போச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளும் வந்துட்டு இந்த ஆன்மா ஆகப்பட்டது இந்த உலகத்துக்கு வந்தது. இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம அந்த ஆன்மாக்கு அந்த விழிப்பு நிலை அந்த விஷயத்தை கொடுக்காம நம்ம அந்த மரத்துல இருக்கிற கனிகளை சுவைக்க ஆரம்பிச்சோம்னா, இந்த பூமியில இருக்கிற விஷயங்களை வந்து நம்ம சுவைக்க ஆரம்பிச்சோம்னா, நம்மளால நம்ம வந்த நோக்கம் நம்மளுக்கு என்னதுன்னு தெரியாம நம்ம வந்து சுத்தி சுத்தி மறுபடியும் இங்கே தான் சுத்திக்கிட்டு இருப்போம். நம்மளோட ஆன்மா மறுபடியும் வீடு பேரு சேர்றது அந்த விஷயத்துக்கு வந்து போய் சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ நீங்க ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். அதாவது பரமாத்மா இருக்கு, ஜீவாத்மா இருக்கு. ஸோ இந்த பரமாத்மா என்ன பண்ணுதுன்னா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த ஜீவாத்மா வந்து நம்ம கூட வந்து சேர்ந்துருமா சேர்ந்துருமா சேர்ந்துருமான்ட்டு. ஆனா இந்த ஜீவாத்மாவுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த இயந்திரம் இருக்கிறதுனால இந்த இயந்திரத்து மூலயமா அதனால வந்து சேர முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இந்த பரமாத்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு, எப்ப வந்து சேரும் நம்ம கிட்ட, எப்ப வந்து சேரும் நம்ம கிட்ட. ஏன்னா வந்துட்டு அந்த பரமாத்மால இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு துளி தான் இந்த ஜீவாத்மா. ஆனா நம்ம வந்துட்டு என்ன ஆயிடுதுன்னா, இந்த ஜீவாத்மா ஆகப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு இந்த இயந்திரத்துக்கு வந்து இந்த மாயம்ன்ற விஷயத்துல வந்து அந்த மரத்துல இருக்கிற கனிகளை சாப்பிடுற மாதிரி இந்த உலகத்துல சுத்திக்கிட்டே இருக்கு. இது என்னுடைய முழு கருத்து என்னன்னா, பரமாத்மா இருக்கு, பரமாத்மாலேருந்து பிரிஞ்சு வந்த ஜீவாத்மா இருக்கு. இந்த ஜீவாத்மா மறுபடியும் இந்த இயந்திரத்தை வச்சு பரமாத்மா கிட்ட போய் சேர பாக்குது. பட் என்ன ஆயிடுதுன்னா, இந்த மனம்ன்ற மாயை வந்து சூழ்ந்ததுனால இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மா கிட்ட போய் சேர முடியல. இதை வந்து சேர்க்கணும்னா உங்களுடைய ஜீவாத்மாவை நீங்க உணரணும்னா நீங்க முழுமையான தவம் செய்யணும், தியானம் செய்யணும். ஒரு நல்ல குரு கிட்ட போய் அந்த தியானத்தை கத்துக்கிட்டு அந்த இறைநிலை என்ற பரமாத்மா நிலையில போய் சேர்றதுக்கான வழியை வந்துட்டு நீங்க வந்து வகுக்கணும். அதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஆராய்வோம், பேசுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேரை பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.